السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. حاميم والكتاب المبين، إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين، فيها يفرق كل أمر حكيم. قال النبي صلى الله عليه وسلم: يطلع الله إلى جميع خلقه ليلة النصف من شعبان فيغفر لجميع خلقه إلا لمشرك أو لشاح أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்குரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவின் பெரும் கிருபையினால் புனித ஷாபான் மாதத்தை அடைந்து நிஸ்பு ஷாபான் என்று சொல்லப்படுகிற லைலத்துல் பராஅத் இரவை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சூரத்து துஹானுடைய ஆரம்ப திருவசனங்களை சொல்வார். ஹாமீம் வல் கிதாபில் முபீன். ஹாமீம், தெளிவான இந்த வேதத்தின் மீது சத்தியமாக.
இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின் இன்னா குன்னா முன்திரீன். நிச்சயமாக இந்த திருமறையை, திருக்குர்ஆனை பரக்கத் பொருந்திய ஒரு இரவில் நாம் இறக்கி வைத்தோம். இன்னா குன்னா முன்திரீன், நிச்சயமாக நாம் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர்களாக இருக்கிறோம். ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம். இந்த நாளில்தான் எல்லா விதமான கணக்கு வழக்குகளும் நிகழ்வுகளும் பிரித்து கொடுக்கப்படுகிறது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்து துஹானுடைய ஆரம்ப திருவசனங்களில் சொல்லி காட்டுவார். இந்த பரக்கத் பொருந்திய இரவு லைலத்தின் முபாரக்கா என்று சொல்லப்படுகிற இந்த இரவு லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படுகிற ரமலானுடைய ஒற்றைப்படை இரவுகளில் வருகிற லைலத்துல் கத்ருடைய இரவுதான் என்றும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், புனிதமான ரமலான் மாதத்தில் தான் நாம் குர்ஆனை இறக்கினோம் என்று பிரிதொரு வசனத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி இருப்பதை மேற்கோள் காட்டி இந்த பரக்கத் பொருந்திய இரவும் லைலத்துல் கத்ர் என்கிற புனிதமான இரவுதான். அந்த இரவில் தான் ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம், அந்த இரவில் தான் எல்லா விதமான நிகழ்வுகளும் அல்லாஹ்விடத்தில் எடுத்து வைக்கப்படுகிறது, பிரித்தெறியப்படுகிறது என்று ஒரு சில முஃபஸ்ஸிரீன்களும் குர்ஆன் விரிவுரையாளர்களும் இமாம்களும், இன்னும் ஒரு சிலர் லைலத்துல் முபாரக்கா என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிற இந்த நாள் ஹதீசுகளில் லைலத்துல் நிஸ்பி ஷாபான், ஷாபானுடைய பாதி இரவு என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நமக்கு இனம் குறித்து காட்டப்பட்ட பராஅத்துடைய இரவுதான். அந்த இரவில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம், எல்லா விதமான விஷயங்களையும் பிரித்தறிவிக்கிறான் என்பதற்கு ஆதாரப்பூர்வமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸின் ஒரு பகுதி இப்படி சொல்கிறது. இந்த நாளில் தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா யார் யார் இனி என்னென்ன ரிஸ்கை இந்த ஒரு வருட காலங்களுக்குள் அடைய போகிறார்கள் என்பதை மலக்குகளுக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய நாள் என்றும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்திய ஹதீஸ்கள் நமக்கு இருக்கிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ் பைஹக்கியில் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு நாள் இரவு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நேரம் நின்று வணங்கினார்கள். ஃபஅதால சுஜூத ஹத்தா லனன்து அன்னஹு கத் குபில.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரூஹ் வாங்கப்பட்டு விட்டதோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்களோ என்று நினைக்கும் அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதா நீண்டிருந்தது. சஜிதாக்கு போனவங்க எந்திக்கவே இல்லை, ரொம்ப நேரமா சஜிதாலே இருக்கிறாங்க. சஜிதாலே ரொம்ப நேரமா இருக்கிறத பார்த்து ஒருவேளை வஃபாத் ஆயிட்டாங்களோ நான் நினைச்சேன். ஆயிஷா அம்மா சொல்றாங்க, ஃபலம்மா ரஅய்து தாலிக கும்து ஹத்தா ஹரக்கத் இப்ஹாமஹு. அதனால் நான் என்ன செஞ்சேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவில் இருக்கும் போதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலினுடைய விரலை பிடித்து அசைத்து பார்த்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதால இருக்காங்க, தொழுகையில இருக்கிறாங்க, நீண்ட நேரம் சஜிதாலேயே இருக்கிறாங்க, எந்திக்கவே இல்லை, என்ன நடக்குதோ, ஒருவேளை வஃபாத் ஆயிட்டாங்களோ நான் நினைச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருவிரலை பிடித்து அசைத்து பார்த்தேன். ஃபத்தஹர்ரக, அது அசைந்தது, அது அசைந்தது, தன்னால ஆடிச்சு. அதற்கு பிறகுதான் எனக்கு நிம்மதி வந்தது. அல்ஹம்துலில்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்கல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதால தான் இருக்கிறாங்க என்பதை நான் புரிந்து கொண்டேன். ஃபஸமித்துஹு யகூலு ஃபீ சுஜூதிஹி, அந்த சஜிதாவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இப்படி துஆ செய்து கொண்டிருப்பதை நான் என் காதால் கேட்டேன். அஊது பி அஃவிக மின் இகாபிக்க, யா அல்லாஹ், உன்னுடைய அஃபுவை கொண்டு, மன்னிப்பை கொண்டு நான் உன்னுடைய அதாபிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன். நீ என்னுடைய பாவங்களை மன்னித்து என்னுடைய பாவங்களுக்காக நீ தண்டிக்காமல் இருக்க வேண்டும். வ அஊது பி ரிலாக்க மின் சகத்திக்க, உன்னுடைய கோபத்திலிருந்து உன்னுடைய பொருந்துதலை கொண்டு, ரிலாவை கொண்டு நான் ஆதரவு வைக்கிறேன், நான் பாதுகாவல் தேடுகிறேன். வஅஊது பிக்க வஅஊது மின்க இலைக்க லா அஹ்ஸா ஸனாஅன் அலைக்க அன்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸிக். யா அல்லாஹ், உன்னிடமிருந்தே நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன், நான் உன்னை புகழ்கிறேன். எந்த அளவுக்கு தெரியுமா? நீ எந்த அளவுக்கு உன்னை புகழ்ந்திருக்கிறாயோ கணக்கின்றி அந்த அளவுக்கு நான் உன்னை புகழ்கிறேன் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஜிதாவிலே துஆ செய்ததை நான் என் காதால் கேட்டேன். ஃபலம்மா ரஃபஅ ரஅஸஹு மினஸ் சுஜூதி வ ஃபரக மின் ஸலாத்திஹி கால யா ஆயிஷா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்த பிறகுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டார்கள், என்ன ஆயிஷா பயந்துட்டியா என்று கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்ல யா ரசூலல்லாஹ், வலாக்கின்னி வலன்து அன்னக குபில்த லித்தூலி சுஜூதிக், நீண்ட நேரம் சஜிதாவில் இருந்ததுனால எங்க உங்களுடைய ரூஹ் எடுக்கப்பட்டு விட்டதோ என்று நான் பயந்தேன்னு சொன்னேன். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பார்த்து சொன்னாங்க, அத்தத்ரீன ஐய லைலத்தின் ஹாதிஹி, இது எந்த இரவென்று உனக்கு தெரியுமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிட்ட கேட்டாங்க. குல்து அல்லாஹு வ ரசூலுஹு ஆலம், அல்லாஹ்வும் அவனது தூதருமே மிக அறிந்தவர்கள் என்றேன். கால ஹாதிஹி லைலுன் நிஸ்பி மின் ஷஅபான், இதுதான் ஷஅபானுடைய பாதி இரவு. இன்னல்லாஹ அஸ்ஸவஜல் யத்லு அலா இபாதிஹி ஃபீ லைலத்தின் நிஸ்ஃபி மின் ஷாபான், ஷாபானுடைய அந்த பாதி இரவில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முதல் வானத்திற்கு இறங்கி வந்து ஃபயக்ஃபிரு லில் முஸ்தக்ஃபிரீன், பாவ மன்னிப்பு கேட்பவர்களுடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பிழை பொறுத்து தருகிறார். வயர்ஹமுல் முஸ்தர்ஹிமீன், ரஹ்மத்தை தேடக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ரஹ்மத்தை பொழிகிறான். வயுஅக்கிரு அஹ்லல் ஹக்தி கமா ஹுவ, தொட்டில் உள்ளவர்களை எல்லாம் யாரெல்லாம் என்னென்ன வயது வரை வாழப் போகிறார்கள் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தீர்மானிக்கிறான் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த ஹதீஸ் பைஹக்கியில் இடம்பெற்றிருக்கும். இந்த ஹதீஸை ஆதாரமாக கொண்டுதான் ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்து துஹான் உடைய 4வது ஆயத்தில் சொல்லப்படுகிற அந்த ஆயத்திற்கு அந்த நாள் இந்த நாள். இன்னும் பல ஹதீஸ்களின் வாயிலாக, இன்னும் சொல்ல போனா முர்சலான ஹதீஸ்கள், சஹாபிகள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்கள் கூட இது ஒரு சஹாபியாக அறிவிக்க முடியாது, ரசூலுல்லாஹ் சொல்லித்தான் இதை அறிவிக்க முடியும் என்கிற ஹதீஸ்களை முர்சலான ஹதீஸ்கள் என்பார்கள், ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள். இப்படி ஏராளமான ஹதீஸ்கள் இந்த லைலுன் நிஸ்ஃபி மின் ஷாபான், ஷாபானுடைய பாதி இரவு என்பதற்குண்டான ஃபலாயில்களை, இதனுடைய சிறப்புகளை இந்த ஹதீஸ்கள் பேசுகிறது. ஒரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ் இப்னு மாஜாவில் இடம்பெற்றிருக்கும். இதா கானத் லைலத்துன் நிஸ்ஃபி மின் ஷாபான் ஃபகூமு லைலஹா வஸூமு நஹாரஹா. லைலத்துன் நிஸ்ஃபி ஷாபான், ஷாபானுடைய பாதி இரவை நீங்கள் அடைந்தால் அந்த பகலில் நீங்கள் நின்று வணங்குங்கள், இரவில் நின்று வணங்குங்கள், பகலில் நோன்பிருங்கள். ஃபைன்னல்லாஹ் யன்சிலு ஃபீஹா லிகுரூபி ஷம்ஸி இலா ஸமாஇத் துன்யா. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முதல் வானத்திற்கு இறங்கி வந்து ஃபயகூல் அலா மின் முஸ்தக்ஃபிரின் லீ ஃபஅக்ஃபிர் லா, யாராவது உங்களில் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் இருக்கிறீர்களா, நான் பாவ மன்னிப்பு அளிக்கிறேன். அலா மின் முஸ்தர்ஸிகின் ஃபஅர்சுகா, ரிஸ்க் விஸ்தீரணத்தை தேடக்கூடியவர்கள் இருக்கிறீர்களா, நான் ரிஸ்க் விஸ்தீரணத்தை தருகிறேன். அலா முபத்தலன் ஃபஉஆஃபிஹி, சிரமங்கள் கஷ்டங்களில் ஆட்கொண்டவர்கள் இருக்கிறீர்களா, உங்களுடைய சிரமங்களை கஷ்டங்களை நீக்குகிறேன். அலா கதா அலா கதா ஹத்தா யத்லு அல் ஃபஜ்ர், இவ்வாறே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கேட்டுக்கொண்டிருக்கிறான் ஃபஜ்ர் உதயமாகும் வரை என்கிற ஹதீஸை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பார்கள். இதே மாதிரியான நிகழ்வுகள் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முதல் வானத்திற்கு இறங்கி வந்து இப்படி கேட்பான் என்பது மாதிரியான வேறு சில ஹதீஸ்களும் உண்டு. அந்த ஹதீஸ்களில் பார்த்தா தினந்தோறும் இந்த நிகழ்வு நடப்பதாக தெரியும். டெய்லி காலையில அதிகாலையில் சகருடைய வேளையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முதல் வானத்திற்கு இறங்கி வந்து அலாமி முஸ்தக்ஃபிரின் ஃபஅக்ஃபிர, யாராவது பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் இருக்கிறீர்களா, பாவ மன்னிப்பு அளிக்கிறேன் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கேட்கிற இந்த நிகழ்வு ஒவ்வொரு நாளும் நடைபெறாக இருக்கிறது. ஆனால் இந்த நாளில் லைலத்துல் நிஸ்ஃபி மின் ஷாபானில் அதிகமான ரிவாயத்துகள் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவா அப்படித்தான். துஆ செய்வதற்கு என்ன நேரம், எப்ப அல்லாஹ்ட்ட கேட்கணும், எப்ப வேணாலும் கேட்கலாம். துஆ செய்வதற்கு தடை செய்யப்பட்ட நேரம் இருக்கா? கிடையவே கிடையாது. தொழுகைக்கு தடை செய்யப்பட்ட நேரங்கள் இருக்கு, நமக்கு தெரியும். எல்லா பள்ளியாசல்லையும் எழுதி போட்டிருப்பாங்க, தொழக்கூடாத நேரங்கள் அப்படின்னு. சூரியன் உதயமாகும் போது, உச்சியின் சமயத்தில், மறைகிற நேரத்தில், இந்த மூணு நேரங்களில் தொழுவது கூடாது, தொழக்கூடாது, தொழக்கூடாத நேரங்கள் அப்படி இருக்கு. துஆ செய்யக்கூடாத நேரங்கள் அப்படின்னு ஏதாவது ஒரு நேரத்தை மார்க்கம் காட்டி தந்திருக்காங்கன்னா கிடையவே கிடையாது. எந்த நேரம் 24 மணி நேரமும் துஆ செய்யலாம், எப்பவும் துஆ செய்யலாம். துஆவுக்கு தடையான நேரமே கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் பெண்கள் தொழக்கூடாத காலங்கள் இருக்கு, அந்த காலங்களில் கூட பெண்கள் துஆ செய்வதற்கு தடை கிடையாது, தாராளமா துஆ செய்யலாம். இப்ப துஆவுக்கு தடை செய்யப்பட்ட நேரமே கிடையாது. எல்லா காலங்களும் எல்லா நேரமும் துஆ செய்வதற்கு உகந்த காலங்கள் தான். ஆனால் எந்தெந்த நேரங்களில் துஆ செய்வது சிறப்புக்குரியது? எல்லா நேரத்திலையும் துஆ செய்யலாம், எந்த நேரத்தில் துஆ செய்வது சிறப்புக்குரியதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கு மார்க்கம் விளக்கம் சொல்லுது. அதுக்குண்டான வழிகளை மார்க்கம் கேட்குது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், துஆ அதிகம் ஒப்புக்கொள்ளப்படுகிற நேரம் எது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இதுபாரு குல்லி ஸலாத்தின், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும், எந்த தொழுகையா இருந்தாலும் எந்த தொழுகைக்கு தொழுது முடிச்ச பிறகு கேட்கப்படக்கூடிய துஆ அல்லாஹ்விடத்தில் அதிகம் ஏற்றுக்கொள்ளப்பட தகுதி வாய்ந்தது. அப்ப அந்த டைம், அந்த நேரம் துஆ ஒப்புக்கொள்ளப்படுவதற்குண்டான நேரம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிறான், நான் உங்களுக்கு பிடரியினுடைய நரம்புக்கு அருகில் இருக்கிறேன், என்னிடத்தில் நீங்கள் கேளுங்கள், எப்ப வேணாலும் கேளுங்க, நான் உங்களை காது கொடுத்து கேட்கிறேன் என்கிறான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா. எப்ப வேணாலும் கேட்கலாம். ஆனால் கேட்பதற்கு தகுதி வாய்ந்த சிறப்பான நேரங்கள் என்கிற நேரங்களில் இந்த நிஸ்ஃபு ஷாபான் என்கிற ஷாபானுடைய 15ஆம் இரவும் இருக்கு. அபூ உமாமத்துல் பாஹிலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், ஹம்சு லயாலின் லா துரத்து ஃபீஹின்ன தாவா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 5 இரவுகள் குறிப்பிட்டு சொல்கிறார்கள். அந்த 5 இரவுகளில் லா துரத்து ஃபீஹின்ன தாவா, அந்த நாளில் கேட்கப்படுகிற துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படுவதில்லை, அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறார். அவ்வளவு லைலத்தின் மின் ரஜப், ரஜபனுடைய முதல் நாள் இரவு கேட்கப்படுகிற துஆ. லைலத்துன் நிஸ்ஃபி மின் ஷாபான், ஷாபானுடைய 15ஆம் இரவு பராஅத் இரவு என்று சொல்லப்படுகிற ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் இரவில் கேட்கப்படுகிற துஆ. லைலத்தில் ஜும்ஆ, ஒவ்வொரு வாரமும் ஜும்ஆவினுடைய இரவு கேட்கப்படுகிற துஆ. லைலத்துல் ஃபித்ர், ஈது பெருநாள் வலைலத்துன் நஹர், ஹஜ் பெருநாள், நோன்பு பெருநாள், ஹஜ் பெருநாளுடைய இரவுகள். இந்த 5 இரவுகளில் கேட்கப்படுகிற துஆ லா துரத்து ஃபீஹின்ன தாவா, அல்லாஹ்வினால் மறுக்கப்படுவதில்லை என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அப்ப பிரத்யேகமாக துஆ ஏற்றுக்கொள்ளப்படுகிற பிரத்யேகமான நாளில் ஒரு நாளாக பராஅத் இரவு என்று சொல்லப்படுகிற ஷாபானுடைய 15ஆம் இரவு இருக்கிறது. அதனாலதான் அன்னைக்கு பிரத்யேகமாக துஆ செய்யறோம், வேற ஒண்ணும் கிடையாது. அந்த ஏன் அப்பதான் துஆ செய்யணுமா, மத்த நேரம்னா அல்லாஹ் கேட்க மாட்டானா, சோடாயிடுவானா, அல்லாஹ் காது கேட்காதா அப்படின்னு இல்லை. எப்ப வேணாலும் கேட்கும், எப்ப வேணாலும் கேட்கலாம், எப்ப வேணாலும் முடியும். துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குன்னு சில இடங்கள் இருக்குல்ல, சில நேரங்கள் இருக்குல்ல. காபா இருக்கு, காபாவை பார்த்த மாத்திரத்தில் என்ன கேட்கப்படுகிறதோ அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப மற்ற நேரத்துல ஏற்றுக்கொள்ளப்படாதான்னு கேட்போம். மற்ற நேரங்களில் கேட்கப்படுகிற துஆவை விட காபாவை பார்த்த முதல் பார்வையில் கேட்கப்படுகிற துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு அதிக இடம்பாடு உள்ளது, அதிகமாக ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஹரமுடைய எல்லைகளுக்குள் கேட்கப்படுகிற துஆ, காபாவை பார்த்து கொண்டே கேட்கப்படுகிற துஆ, அரஃபாவுடைய நாளில் அந்த நாளில் கேட்கப்படுகிற துஆ, இப்படி பிரத்யேகமாக ஒவ்வொன்றையும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தரம் பிரித்து காட்டினார்கள். எப்ப வேணாலும் கேளுங்க, ஆனா இந்த நாளில் இந்த நேரத்தில் கேட்கப்படுவது உசிதமானது. ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருக்கிறார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருக்கிற அவர்கள் சுவனத்தினுடைய உணவு வந்து இறங்கி இருக்கிறது. அந்த நேரத்தில் கிடைக்காத பல வர்க்கங்கள் இருக்கிறது. அப்போ மரியம் அலைஹிஸ்ஸலாத்து கேட்கிறாங்க, இது எங்கேருந்து வந்துச்சு, நான் தரலையே உனக்கு இந்த பழங்கள், இதெல்லாம் அன்னாலைக்கு ஹாதா. அப்போ அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்றாங்க, இதெல்லாம் எனக்கு அல்லாஹ் கொடுத்தது, மேலேந்து வந்துச்சு, சொர்க்கத்திலேருந்து அல்லாஹ் கொடுத்து விட்டான். அப்போ அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனில், ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பா. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த இடத்தில் நின்று அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிறார்கள், துஆ செய்கிறார்கள். யார்? ஒரு நபி, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி. ஒரு நபியினுடைய துஆவுக்கு எவ்வளவு பவர் இருக்கும். ஆனா நீண்ட காலங்களாக குழந்தை பாக்கியம் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கிடைக்கல. மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பேணி வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். வளர்க்கும் போது சுவனத்து கனிகள் வந்திருக்கிறது மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. அதை பார்த்துட்டு கேட்கிறாங்க, ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, இது என் அல்லாஹ்வின் இரட்சகனுடைய அருட்கொடை என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொன்ன உடனே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பா, அந்த இடத்தில் நின்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள். இது குர்ஆனுடைய வார்த்தை, அல்லாஹ் சொல்கிற வார்த்தை. அந்த இடத்தில் நின்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள். ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பா, அந்த இடத்தில் நின்று துஆ செய்தார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நல்கினான் என்று குர்ஆன் சொல்கிறது. அப்ப சில இடங்கள் இருக்கிறது, அந்த இடங்கள் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இடங்களாக இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்தில் நின்று கேட்கப்படுகிற துஆவுக்கு ஒரு பவர் இருக்கு. ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தில் செய்யப்படுகிற துஆவுக்கு ஒரு பவர் இருக்கிறது. ஜும்ஆவுடைய ரெண்டு குத்பாவுக்கும் மத்தியில் இமாம் அமர்ந்திருக்கிற அந்த நேரத்தில் என்ன கேட்கப்படுகிறதோ அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். இப்படி சில நேரங்களை, சில குறிப்பிட்ட நேரங்களை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துக்கு அடையாளப்படுத்தி தந்தார்கள். எனவேதான் இந்த நாளில் செய்யப்படுகிற மிக உன்னதமான அமல் என்றால் துஆ. இந்த லைலத்துல் நிஸ்ஃப்ல, லைலத்துல் பராஅத்துல செய்யப்படுகிற உன்னதமான வேலை என்றால் அது துஆ. அதிகமாக நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்கிற ஒரு வாய்ப்பு. இன்னொன்னு செய்வோம், ஜியாரத்துக்காக போவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜியாரத்தை எங்கேயும் தடுக்கல. ஒரு காலகட்டத்தில் தடுத்திருந்தாங்க. அதுக்கு பிறகு ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்க, ஏற்கனவே நான் தடுத்திருந்தேன், ஃபஸூருஹா, இப்போது நீங்கள் ஜியாரத்து செய்யுங்கள்னாங்க. ஜியாரத்துக்கு உண்டான வழிமுறையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்தாங்க. ஒரே ஒரு சின்ன கேள்வி, வஃபாத்தான பிறகு, இறந்த பிறகு, நான் இறந்து போனா என்னுடைய எல்லா அமல்களும் அதோட ஸ்டாப், முடிஞ்சு போச்சு. நான் இனி வந்து தொலை போறது இல்ல, நான் இனி வந்து ஜகாத் கொடுக்க போறது இல்ல, நான் இனி வந்து ஹஜ் செய்ய முடியாது, மௌத்தாயாச்சு, முடிஞ்சு போச்சு. மூத்தான பிறகும் கூட நமக்கு நல்லமல்கள் சேர்வதற்குண்டான வழிகள் உண்டு என்பதை மார்க்கம் காட்டுச்சு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நீங்கள் விட்டு செல்கிற சதகத்துல் ஜாரியாக்கள், நீங்க யாருக்கெல்லாம் என்னென்ன உதவிகள் செஞ்சீங்களோ அந்த உதவிக்குண்டான நன்மை கடைசி காலம் நீங்கள் இறந்த பிறகும் உங்களுக்கு வரும். வலதுன் சாலி, நீங்கள் விட்டு செல்கிற சாலிகான குழந்தை. இந்த சாலிகான குழந்தை என்பதற்கு முஹத்திஸீன்கள், ஹதீஸ் விரிவுரையாளர்கள் சொல்வார்கள், இறந்த பிறகு பெற்றோருக்காக துஆ செய்கிற குழந்தை, அதுதான் வலது சாலி. நல்ல பிள்ளைன்னா யாரு? அத்தாவும் அம்மாவும் இறந்த பிறகு இவர் நல்லபடியா தொழுகிறார், அத்தா அம்மாவும் இறந்த பின்னாடி இவர் நோன்பு வைக்கிறார், அத்தா அம்மாவும் இறந்த பின்னாடி இவர் ஹஜ்ஜிக்கு போனார், இவரா நல்ல பிள்ளை? இல்ல. அத்தா அம்மாவை பொறுத்தவரை நல்ல பிள்ளைங்க யார் என்றால், அத்தா அம்மாவுடைய வஃபாத்துக்கு பிறகு தன்னுடைய அத்தா அம்மாவுக்காக துஆ செய்கிற, இன்னொரு இடத்தில் வலதுன் எதுகூலகு என்றே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். உங்களுக்காக துஆ செய்கிற குழந்தை, துஆ செய்கிற குழந்தை உங்களுக்கு வலது சாலி, அது சாலிகான குழந்தை. அப்ப இந்த சாலிகான குழந்தை, நம்ம இருக்கிறோமே, அத்தா இறந்து போனாரு, அம்மா இறந்து போனாங்க, இறந்து போன பிறகு ஜனாசா கொண்டு போய் அடக்கிட்டு வந்தோமா? அடக்கிட்டு வந்த பிறகு இந்த 3 40 ஓதுறவங்களா இருந்தா மூணாசரத்துக்கு ஒரு தடவை போய் எட்டி பார்த்திருப்பாங்க, 40வது நாள்ல போய் ஒரு தடவை கபிரிஸ்தான போய் எட்டி பார்த்திருப்போம், அதோட சரி.
அதுக்கப்புறம் அத்தாவுடைய கபருக்கோ அம்மாவுடைய கபருக்கோ எப்பவாவது போய் ஏதாவது ஒரு துவா ஓதியோ ஏதோ செஞ்சோமா, போனோமா, போய் எட்டி பார்த்தோமா? செலவ சஹீஹான ஹதீஸ்ல வருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, வஃபாத்தான பிறகு நம்மளுடைய நிலைமெல்லாம் முடிய போறது இல்ல. கொண்டு போய் கபர்ல வச்ச பின்னாடி ஒரு சில செகண்ட்ல மீண்டும் நமக்கு உயிர் கொடுக்கப்படுது. உயிர் கொடுக்கப்பட்டு நல்லவர்களாக இருந்தால் நல்லது கபர்ல நடந்து கொண்டே இருக்கிறது, கெட்டவர்களாக இருந்தால் தண்டனையை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறோம். கபர்ல அடக்கிட்டு வந்ததோட நமக்கு தெரியறதெல்லாம் வெறும் எலும்பும் கூடும் தான். ஆனா எலும்பு கூட இருக்கு இல்ல. அங்க என்ன நடக்கணுமோ, கபர்ல என்ன நடக்கணுமோ அது கியாமத்து வரைக்கும் கபர்ல நல்லதோ கெட்டதோ நடந்து கொண்டே இருக்கிறது. அப்ப அந்த கபராளிகள் இருக்காங்க, இறந்து போனவங்க இருக்காங்களே, நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம புள்ள வந்துட்டான் அப்படின்னா சந்தோஷமா இருக்குமா? நம்ம புள்ள துஆ செஞ்சா அவங்களுக்கு அந்த துஆவின் பரக்கத்தால் கபூர்ல அவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும், தண்டனை குறையும். தண்டனை குறையும் போது என் புள்ள எனக்கா துஆ செய்யறான் என்பதை உணர்வார்கள், என் புள்ள வந்திருக்கான் என்பதை உணர்வார்கள். அதனாலதான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்துடைய சுன்னத்தாக நீங்கள் ஜியாரத்துக்கு போனா, கபர்ஸ்தானுக்கு போனா, அஸ்ஸலாமு அலைக்க யா அஹ்லல் குபூர், கபூர் வாசிகளுக்கு போய் சலாம் சொல்லுங்க. யாருக்கு சலாம் சொல்லுவோம்? யார் உயிரோட முன்னாடி வந்து நிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுவோம். இதே நிலையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்தவர்களுக்கு, கபரில் இருப்பவர்களுக்கு, கபர்ஸ்தானுக்கு போனா அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர், கபர்வாசிகளே உங்கள் மீது அல்லாஹ்வின் சலாமத்து உண்டாகட்டுமாக சலாம் சொல்ல சொன்னாங்களே. ஏன் சலாம் சொல்லணும்? சலாம் சொல்லும் போது சலாத்துக்குண்டான பலனை கபராளிகள் அனுபவிக்கிறார்கள், கபராளிகளுக்கு கிடைக்கிறது, அதுக்குண்டான நன்மை கிடைக்கிறது, அதனால் அவர்களுக்கு உண்டான தண்டனை குறைகிறது. அப்ப அவங்க அதனுடைய உன்சத்து, இந்த வார்த்தையே ஹதீஸில் வருகிறது, அவர்கள் உணர்கிறார்கள், என் புள்ள வந்தான், என் மாமா வந்தான், என் மச்சான் வந்தான் என்பதை கபராளிகள் உணர்கிறார்கள், அவர்களுக்கு தெரிகிறது, அவர்கள் அனுபவிக்கிறார்கள். நீங்கள் செய்கிற துஆவின் பரக்கத்தை அவர்கள் அனுபவிக்கிறார்கள், அனுபவிக்க முடியும். நாம குர்ஆன் ஓதுறோம், குர்ஆனுடைய பலன் அவர்களுக்கு கிடைக்கும். அப்ப இதுவெல்லாம் நடக்கிற போது என்னைக்காச்சும் ஒரு நாள் அத்தாவுடைய அம்மாவுடைய கபருக்கு எட்டி பார்க்கிறோமானா இல்ல. அதனால நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவித்தது போல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கலப் என்று சொல்லப்படக்கூடிய கோத்திரத்தாருடைய ஆடுகள் எண்ணிக்கை அளவுக்கு, அந்த கோத்திரத்தார்ட்ட தான் அதிகமான ஆட்டு மந்தை இருந்ததாம், அதை விட அதிகமான மக்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த நாளில் மன்னிக்கிறான், பாவங்களை மன்னிக்கிறான். அப்ப இந்த நாள்ல யாவது நம்முடைய முன்னோர்களை அவர்களுடைய கபருக்கு போய் அவர்களுக்காக அந்த இடத்தில் நின்று துஆ செய்வது, ஹுனாலிக தஆ ஜக்கரியா என்று சொன்னது போல ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அங்கு நின்று துஆ செய்தார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அதுபோல எங்கிருந்து துஆ செஞ்சாலும் அத்தா அம்மாவுக்கு போய் சேரத்தான் செய்யும். ஆனாலும் அங்கு நின்று துஆ செய்யும் போது அவர்கள் அதை உணர்கிறார்கள், நம்முடைய உன்சத்தை பெறுகிறார்கள். புள்ள வந்தா கட்டி பிடிச்சுக்கிறோமா இல்லையா? புள்ள நேர்ல வந்து பேசுறதுக்கும் அமெரிக்கால இருக்கிற புள்ள வாட்ஸ்அப்ல வாட்ஸ்அப் காலிங்க்கு பேசுறதுக்கு வித்தியாசம் இல்லையா?
வாட்ஸ்அப் கால் பேசதான் செய்யறோம், வீடியோ கால் பேசதான் செய்யறோம். வீடியோ கால் பேசுற மாதிரியே தான் காலம் முழுக்க பேசிக்கிட்டே இருக்குமா? 10 வருஷத்துக்கு பின்னாடி வீடியோ கால் பேசின பையன் நேர்ல வந்து நின்றா எவ்வளவு சந்தோஷம் ஏற்படும். இந்த சந்தோஷம் கபராளிகளுக்கும் ஏற்படும், இறந்தவர்களுக்கும் ஏற்படும். இந்த சந்தோஷத்தை கபரில் இருக்கக்கூடியவர்கள் அனுபவிக்கிறார்கள், உணர்கிறார்கள். எனவேதான் நம்முடைய முன்னோர்கள் இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை அடிக்கோலாக வைத்து இந்த நாளிலாவது போய் துஆ செய்து மாட்டோமா என்பதற்காக நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு செய்யறதோட சரி, இனி அடுத்த பராத்து தான். லைலத்துல் கத்ர் அன்னைக்கு வந்து துஆ செஞ்சுட்டு போறோமே அதே கதை தான். அதுக்கப்புறம் அத்தா அம்மாலாம் ஞாபகத்துல இருக்க மாட்டார். சொத்து தச்சுருந்தா கொஞ்சமாவது நினைச்சு பார்ப்போம், சொத்தும் விட்டுட்டு போலன்னா சுத்தமா மறந்துடுவோம் அத்தா அம்மா, அதோட முடிஞ்சு போச்சு. அப்ப ஞாபகங்களே இல்லாத ஒரு சூழலில் அந்த ஞாபகத்தை வலியுறுத்துவதற்காக, கொண்டு வருவதற்காக கபருடைய ஜியாரத்தையும் நம்முடைய முன்னோர்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தின் வழிகோலாக நமக்கு அமைத்துக் கொடுத்தார்கள். அந்த இபாதத்தையும் நாம் செய்கிறோம். மக்ரிபுக்கு பிறகு யாசின் ஓதி துஆவும் செய்கிறோம். இவைகள் எல்லாமே கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த நல்லமல்கள். அந்த வழிமுறையில் ஷரீஅத்துக்கு உட்பட்டு நாம் இந்த காரியங்களை செய்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இறுதி மூச்சு வரை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.